Friends, welcome to my channel. நான் சாந்திராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி சூப்பரான டிஃபன் தான் செஞ்சுருக்கோம் நம்ம காலை உணவாக. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் தாத்தா பாட்டி, அம்மாவோட அம்மா, அப்பாவோட அப்பா எல்லோரும் பயன்படுத்திய அரிசியில் தான் இன்றைக்கி நம்ம சாதம் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் நிறைய தடவை செஞ்சுருக்கேன். திணை, வரகு, kuthiraivali, சாமையிலெல்லாம் சாதம் செஞ்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சாமை, திணை, வரகரிசியெல்லாம் வந்துட்டு பாலிஷ் பண்ணி வருது. அதை வாங்கி சாப்பிட்டு நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனால் நீங்கள் கடைகளில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லெல்லாம் வாங்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்து வாங்குங்க. இந்த அரிசி வந்துட்டு நான் இங்கே நாட்டு மருந்து கடையில் தான் நான் வாங்குவேன் எப்போதும், கீழே வாசலில் தஞ்சாவூரில். அங்கே வாங்கினேனாக்கா அரிசி நல்லா கழுவு 4 கழுவு கழுவுனாலும் அழுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அது வந்து நல்லா சுத்தமான அரிசின்னு அர்த்தம். இந்த அரிசியை வந்துட்டு இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் நம்ம செஞ்சோன்னா இன்னும் நமக்கு கூடுதல் சத்து, ரொம்ப நல்லது. இப்போ நான் 2 கப் அளவுக்கு நான் kuthiraivali அரிசி தான் எடுத்திருக்கேன். அதில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சுட்டு அரிசியை ஒரு 3லேருந்து 4 கழுவு நல்லா கழுவிட்டு அரிசியையும் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நம்ம கொதிக்க விட்டுறலாம். இந்த அரிசியை வந்துட்டு நம்ம தினசரி வந்துட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னாக்கா ரொம்ப நல்லா ஆற்றலாக இருப்பாங்க, நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க குழந்தைங்க. நம்மளுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. செரிமான பிரச்சனைக்கு, ரத்த சோகைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த அரிசி, kuthiraivali அரிசி. பாருங்கள், சாதம் நல்லா கொதித்து வந்துருச்சு. நம்ம வச்ச தண்ணிக்கும் அந்த சாதத்துக்கும் கரெக்டாக இருக்குது பாருங்க. இது ரொம்பலாம் வேலை எடுத்துக்காது நமக்கு. ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே அந்த சாதம் நமக்கு ரெடி ஆயிரும். ரொம்ப மெனக்கெட்டெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா சத சதன்னு தான் இருக்குது. அப்படியே மூடி இதை வச்சுருவோம். இப்போ இதுக்கு நம்ம ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, நறுக்குன பெரிய வெங்காயம் 1, ஒரு பெரிய தக்காளி பழம் 1 போட்டிருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் தான் இது. இப்போ அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து சின்ன ஸ்பூனில் போட்டேன், மல்லித்தூள் வந்து பெரிய ஸ்பூனில் போட்டேன். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழம்பையும் வந்துட்டு நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக நறுக்குன்னு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் கீறி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த சாதத்துக்கு இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்களே சாப்பிட்டுட்டு சொல்லுவீங்க, அந்தளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துட்டு அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கழுவி இது கூட சேர்த்துடலாம்.
இப்போ தண்ணி நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நான் 4 பேருக்கு வேணுங்கிறதுக்காக இது 4 பேருக்கு உண்டான குழம்பு தான் நான் செய்கிறேன். இப்போ இந்த மசாலாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதில் சூப்பரான காய்கள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா கொதி வரணும். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வரும்போது இதில் என் கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு எல்லாமே காய்கறி போட்டிருக்கேன். கேரட்டு, முட்டைக்கோசு, மஞ்சள் பரங்கிக்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணது, இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸு, 5 வகையான காய்கறி சேர்த்துருக்கேன் இதில். இந்த காய்கறி எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம எண்ணெயில் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம குழம்புல சேர்த்து வேக வச்சோம்னாலே ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்டாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு இந்த குழம்பு. இதே வரகரிசி, திணை, சாமை எல்லா அரிசிக்குமே வந்துட்டு இந்த மாதிரி நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு கொஞ்சமாக ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். குழம்பு நமக்கு ரெடியாகி வந்துடும். வேறு எதுவுமே நம்ம இதில் சேர்க்கலை. அரைச்சி போட்ட சாந்து காய்கறி அவ்வளோதான். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிருச்சு. இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம குழம்பு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிட வேண்டியதான். இந்த மாதிரிலாம் ஹெல்த்தியாக ஒரு நாளைக்கு ஒரு சிறுதானியம் நம்ம சாப்பிட்டோம்னாக்கா ரொம்ப நல்லது. இது மாதிரி சாதமாக செஞ்சு சாப்பிடுங்க முடிஞ்ச அளவு. பாருங்கள், சாதம் இறக்கி வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆணுச்சு. குழம்பு வைக்கிறதுக்குள்ளே சாதம் சூப்பராக தம்மாகி வந்துருச்சு பாருங்கள். குழம்பு ஊற்றின உடனே நல்லா உதிரியாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இப்போ என் ஹஸ்பண்ட் தான் சாப்பிட போகிறாங்க. அவங்களுக்கு தான் நான் சாப்பாடு வைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.